மண்ணில் எனது இருக்கும் வரை என் மக்களை உங்கள் பாதைக்கு திருப்ப இயலாது இது அண்ணாமலையாரின் மண் முதல்ல கோரி கோரிக்கொள்கின்றேன் காரணம் இந்த மலை ஆரம்பிக்கும் பொழுது நீங்க எதையும் பொருட்படுத்தாம உட்கார்ந்து பத்திரிகை நண்பர்களும் கூட தன்னுடைய பணியை அந்த மலையில செய்து கொண்டிருக்கின்றார்கள் ஆனால் எங்களுக்கு இந்த கூரைக்கு கீழ் அமர்ந்திருக்கிறோம் நாங்கள் வேண்டும் கேட்கவில்லை நாங்களும் உங்களோடு நினைந்து கொண்டு பேச வேண்டும் என்கின்ற ஆசை தான் ஆனால் இந்த கூரைக்கு கீழே இருக்கோம் நீங்க நேரடியா மலையின் தாக்கத்தில் இருக்கிறீங்க ஆனால் அதுக்கு மன்னிப்பை கோரி அதிக நேரத்தை எடுத்துக் கொள்ளாமல் மிக சுருக்கமாக நான் பேசிவிடுகின்றேன் இன்னொரு நாள் நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும் பொழுது நிறைய பேச இந்த அற்புதமான நிகழ்வுக்கு கடந்த மூன்று நாட்களாக வானிலை சரியில்லாத காரணமாக இருந்தும் மலை வந்த பொ நம்முடைய இளைஞர் பெருமக்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் அதே போல புதுச்சேரி மாநிலத்தினுடைய இளைஞர் அணியினுடைய தலைவர் உட்பட அருமை சகோதரர் ஆளுநரசர் அவர் உட்பட இந்த இளைஞர் அணியினுடைய மொத்த குழுவுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் காரணம் பெரும் முயற்சி எடுத்து சிரமப்பட்டு அந்த நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என்று நடத்தி கொண்டிருக்கிறீர்கள் என்று வருண பகவான் உங்களுக்கு ஒத்துழைப்பு எப்பொழுதும் சோதனை வரும் பொழுதுதான் நீங்கள் இன்னும் ஒரு பெரிய தலைவராக அடுத்த கட்டம் வருவீங்க இதே புதுச்சேரியில மறுபடியும் நாம் ஒரு இளைஞர் மாநாட்டை நாம் நடத்துவோம் அனைத்து நிச்சயமாக வருண பகவான் நமக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க மிகச் சிறப்பாக ஒரு நிகழ்வை நாம் நடத்துவோம் ஆனால் உங்களுடைய முயற்சிக்கு என்னுடைய பாராட்டு

நம்முடைய அன்பையெல்லாம் பெற்றிருக்கக்கூடிய அண்ணன் கல்யாண சுந்தரம் அவர்கள் அண்ணன் சாய் சரவணன் அவர்கள் அருமை அண்ணன் செல்வம் அவர்கள் அருமை அண்ணன் தீபந்தன் அவர்கள் மாநிலத்தினுடைய பொதுச்செயலர்கள் அருமையான மோகன் குமார் அவர்கள் லட்சுமி நாராயணன் அவர்கள் இளைஞரணியினுடைய மாநில பொதுச்செயலாளர்கள் விக்கிரமன் அவர்கள் அமல்ராஜ் அவர்கள் முன்னறிக்கையில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில பொறுப்பாளர்கள் மாவட்ட தலைவர்கள் இளைஞர்களுடைய எல்லா பொறுப்பாளர்கள் பத்திரிகை நண்பர்கள் அருமை சொந்தங்களே இந்த அற்புதமான நேரத்துல சுவாமி விவேகானந்தர் அவர்களுடைய நூத்தி அறுபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழாவில் புதுச்சேரி மாநிலம் முழுவதுமே நடத்தப்பட்ட கிரிக்கெட் பந்தயம் நேற்று அதனுடைய இறுதி போட்டி இன்னைக்கு பரிசீலிப்பு விழா நடந்து கொண்டிருக்கிறதுனால அதை பங்கேற்ற எல்லா இளைஞர்களுக்கும் என்னுடைய என் வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து வெற்றி பெற்றவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் பெருமளவில் பங்கேற்ற எல்லா இளைஞர் படைக்கும் கூட இன்னும் பெருமளவில் அடுத்து நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி புதுச்சேரி நடத்தக்கூடிய எல்லா விளையாட்டு போட்டிகளிலும் கூட நீங்கள் பங்கேற்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளையும் உங்களுக்கு வைக்கின்றேன் அருமை சொன்னங்களே சுவாமி விவேகானந்தர் அவர்களை பொறுத்தவரை அவர் வாழ்ந்தது வெறும் முப்பத்தி ஒன்பது வயது மட்டும்தான் வெறும் முப்பத்தி ஒன்பது வயது பெரிய பெரிய மனிதர்கள் நம்முடைய பூமியில கணித மேதை ராமானுஜமாக இருக்கட்டும் ஆதி சங்கரர் அவர்களாக இருக்கட்டும் பெரிய மனிதர்கள் எல்லாருமே நாற்பது வயது அவங்க பார்த்தது கூட கிடையாது எல்லாருமே நாற்பது வயசு கீழேதான் ஆனா அவர்களுடைய கர்ம யோகம் அவர்கள் ஒரு வாழ்க்கையில் அவர்களுடைய சிந்தனை ஒரே சிந்தனை அதை எடுத்து தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் அர்ப்பணித்து தாய் சரஸ்வதியினுடைய அறளை பெற்று மிக கம்பீரமாக அந்த முப்பத்தி ஒன்பது ஆண்டையும் கூட வாழ்ந்தவர் சுவாமி விவேகானந்தரை பொறுத்தவரை நமக்கு நிறைய பேருக்கு தெரியும் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூன்றுல அமெரிக்கா சென்று சிக்காகோவில் செப்டம்பர் மாதத்துல உலக சமய நல்லிணக்க மாநாட்டில் மிக அற்புதமாக பேசினார்கள் என்று நமக்கு தெரியும் ஆனால் எத்தனை பேருக்கு தெரியும் சுவாமி விவேகானந்தர் அவர்கள் நம்முடைய கன்னியாகுமரிக்கு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி இரண்டுல டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வர்றாங்க அமெரிக்கா போடுவதற்கு ஒரு ஆண்டுக்கு முன்பு

அந்த பாறைக்கு போனோன்னே அங்க நேரம் தவத்தில் ஈடுபடுறார் இருபத்தி ஐந்து முழுவதும் தவம் இருபத்தி ஆறு முழுவதும் தவம் எல்லாரும் நீந்த முடியாத கடல்ல ஆறு பொறிக்கக்கூடிய கடல்ல நீந்தி போய் பாறையின் மீது நேத்து உட்கார்ந்தாரு இன்னைக்கு முழுமையா உட்கார்ந்து இருந்தார் இருபத்தி ஏழாவது டிசம்பர் அந்த நாள்ல மீனவர்கள் படகு எடுத்துக்கிட்டு போய் இருந்த விவேகானந்தனுடைய தவத்தை கலைத்து கரப்பி கூட்டிட்டு வர்றார் சோ இந்த மனிதர் முழு நேரமும் மூன்றாவது நாள் இருந்து கலைந்து வெளியே வருகின்ற விவேகானந்தர் சொல்றாரு இந்தியா இன்னைக்கு நல்லா இல்ல பாரதம் இன்னைக்கு சிறப்பா இல்ல இந்த பாரதத்துல நிறைய பிரச்சனைகள் இருக்கு ஜாதிகள் பிரச்சனை மதங்கள் சண்டை போட்டுக்கிறாங்க ஆங்கிலேயருடைய ஆதிக்கத்து கீழே இருக்கும் இந்த பாரதம் ஒரு பெரிய நாடாக வருமா அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு இருக்கு சுதந்திரம் கிடைக்குமான சந்தேகம் இருக்கு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல ஒரு பேசுறாரு நீங்க நான் வச்சுக்கோங்க அப்ப விவேகானந்தர் சொல்றாரு என்னுடைய தபத்தில் இருக்கும் பொழுது எனக்கு பாரத அன்னை காட்சி அளித்தால் அப்படிங்கிறார் பாரத அன்னையை நான் பார்த்தேன் இந்த பாரதத்தினுடைய விஸ்வரூபத்தை நான் பார்த்தேன் இந்த பாரதம் இன்னும் நூறு ஆண்டுகள் கழித்து எப்படி இருக்கும் என்பதை நான் பார்த்தேன் இந்த பாரதம் எவ்வளவு பெரிய நாளாக வர முடியும் என்பதை நான் பார்த்தேன் அது எனக்கு பெரிய நம்பிக்கையை கொடுத்திருக்கிறது ஒரு சன்னியாசிக்கு ஒரு ஆன்மீக பாதையில் இருக்கக்கூடிய எனக்கு பாரத தாய் காட்சி அளித்து ஒரு பெரிய நம்பிக்கை விதைத்திருக்கின்றார்கள் இதை நாம் இப்பொழுதுமே மறக்கக்கூடாது என்பது ஒரு பாரத அண்ணா முழு பரிணாமம் என்பது ஒரு வளர்ந்த நாட்டுல இளைஞர்களுடைய முழு சக்தியை பயன்படுத்தி அந்த நாடு அடுத்த கட்டம் செல்ல முடியும் என்கின்ற காட்சியை பார்த்த பிறகு அவருக்கு நம்பிக்கை வந்துச்சு விவேகானந்தரை பற்றி இன்னும் ஆழமா பேசணும் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூன்றுல இருந்து அவருடைய இளம் பயணம் முழுவதுமே நமக்கு என்ன சந்தேகம் இருக்கு அதே சந்தேகம் விவேகானந்தருக்கு மருந்துச்சு அவருடைய குரு ராமகிருஷ்ண பரமகன்சரை கொடுத்த பொழுது அவர் குருவை அவர் ஏற்றுக்கவே நீங்க நிறைய கேள்வி கேட்டார் அந்த குருவே சந்தேகப்பட்டார் அந்த குருவுக்கு எப்படி வாழ்க்கையினுடைய எல்லா கேள்விகளுக்கும் விலை எப்படி குருவுக்கு தெரியும் என்று கேட்டார் ஆனா சுவாமி விவேகானந்தர் அவர்களும் எப்படி ராமகிருஷ்ண பரமஹம்சரை சந்தேகப்பட்டாரோ ராமகிருஷ்ண பரமகன்சரும் விவேகானந்தரை தன்னுடைய சீடனாக ஆரம்பத்தில் ஏத்துக்க அவரும் விவேகானந்தருக்கு பரிச்சை வைத்தார் விவேகானந்தரும் தன்னுடைய குருவுக்கு பரிச்சை வைத்தார் அந்த பரீட்சையில ரெண்டு பேருமே தேர்ந்த பிறகுதான் சீடன் குருவாக ராமகிருஷ்ண பரமகன்சரை ஏற்றுக்கொள்கின்றார் ராமகிருஷ்ண பரமகன்சர் தன்னுடைய சீடனாக சுவாமி விவேகானந்தரை ஏற்றுக்கொள்கின்றார் ராமகிருஷ்ண பரமகன்சர் அவர்கள் இறைவனுடைய பாதத்தில் அடைந்த பிறகு சன்னியாசி தீட்சத்துல நரேந்திர தத்தா என்கின்ற பெயரை சுவாமி விவேகானந்தா என்கின்ற பெயரை மாத்திக்கிறாங்க மகா காளிய வணங்குறாங்க ஒரு பெரிய ஆன்மீக தேடலில் ஈடுபடுறாங்க நான்கு ஆண்டுகள் இந்தியா முழுவதும் சுத்தி சுத்தி சாமி விவேகான இறந்து போனவங்க பாக்குறாங்க பிச்சை எடுக்கிறவங்களை பார்க்கறாங்க வாழ்க்கையில தேடல் இருக்கிறாங்க உண்மை சத்தியம் என்ன அப்படிங்கறத தேடுறாங்க அதன் பிறகுதான் தவ வாழ்க்கைக்கு வர்றாங்க ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி இரண்டு எதற்காக இல்லை சொல்லுகின்றன என்றால் இன்னைக்கு நம்முடைய இளைஞர்கள் நீங்க ஒரு பெரிய ஆளாக வர வேண்டும் என்றால் பெரிய ஒரு மனிதராக வர வேண்டும் என்றால் வாழ்க்கையில ஒரு கேள்விக்கான பதிலை நீங்க கண்டுபிடிக்கிறோம் நான் ஏன் பிறந்தேன் என்கின்ற கேள்விக்கான பதிலை கண்டுபிடிச்சுக்கிறாங்கத்தான் என்னை பொறுத்தவரை உங்க வாழ்க்கையை ஆரம்பிக்கும் உங்க பிறந்த தேதி இருக்கலாம் பிறந்த வருஷம் இருக்கலாம் நீங்க பர்த்டே கொண்டாடலாம் அதெல்லாம் டெய்லர் மட்டும்தான் நான் ஏன் பிறந்தேன் என்கின்ற கேள்விக்கு பதில் கிடைத்த நாள்தான் இந்த பூமியில நீங்கள் பிறந்த முதல் நாளாக அது கணக்கு அதுவரை அந்த நாளை நோக்கி செல்வதற்கான விஷயங்களை பார்க்கணும் அதனால தான் இளைஞர் பெருமக்கள் சைட்ல இருக்கிறாங்க அவங்களை பொறுத்தவரை இந்த வேலையை கர்மமாக பார்க்கின்றார் கருமயோக வேலை மழை வந்தாலும் பிரஸ்காரங்க ஒரு கொடையை கொடுத்துட்டு நிற்பாங்க ஒரு கோட்டை போட்டு நிற்பாங்க என்னைக்கு நம்முடைய இளைஞர்கள் மலையோ இடியோ புயலோ சுனாமியோ எது வந்தாலும் அப்படி நிக்கிறாங்களோ அன்னைக்குத்தான் சாமி விவேகானந்தன் சொன்ன அந்த நூறு இளைஞர்கள் நமக்கு எடுத்திருக்கிறார்கள் அர்த்தம் இதெல்லாம் இயற்கை உங்களுக்கு வைக்கக்கூடிய பரீட்சை மழை பெயர்னால என்ன தோல் உறிஞ்சா போயிட போகுது ஒன்னாகாது இடி விழுந்தா நம்ம தலைமையில விழுது போகுது ஒன்னாகாது இது இயற்கை உங்களுக்கு வைக்கக்கூடிய பரீட்சை இந்த எல்லாம் நீங்க பார்த்து பாசாயி வழிய வரணும் எத்தனையோ நாட்களை நீங்க பாப்பீங்க ஏழைய பார்க்கணும் பணம் இல்லாதவங்களை பார்க்கணும் பிச்சைக்கார நண்பர்களை பார்க்கணும் ஒன்றொன்று உங்களுக்குள்ள கேள்வி ஏற்படுத்தும் நான் ஏன் பிறந்தேன் ஏன் பிறந்தேன் ஏன் பிறந்தேன் ஏன் பிறந்தேன் என்பதற்கு உங்களுக்கு ஒரு கேள்வி ஒரு நாள் பதில் கிடையாது சம்பாதிப்பதற்காக பிறந்தேன் தப்பே கிடையாது பணம் சம்பாதிக்கிறது தப்பே கிடையாது சேவை செய்வதற்காக பிறந்தேன் தப்பே கிடையாது நான் பத்திரிகையாளராக செய்தி சேகரிக்கோளாக இருப்பதற்காக பிறந்தேன் தப்பே இல்லை ஆனால் ஏன் பிறந்தேன் என்பதை நீங்கள் மிக வேகமாக கண்டுபிடிக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை நான் வைக்கின்றேன் காரணம் அது சொன்னீங்கன்னா மட்டும்தான் உங்க மனசு சமாதானம் ஆகும் உங்க மனசு சமாதான ஆகாத வரைக்கும் என்ன கிடைச்சாலும் நீங்க அதை ஏத்துக்கவே மாட்டேன் ஒரு வீடு வாங்குனீங்களா நீங்க ரெண்டு வீடு வேணும் ஒரு கார் வாங்கினீங்களா ரெண்டு கார் வேணும் அமைச்சர் ஆயிட்டன்னா அடுத்த ஒரு பொறுப்பு வேணும் முதலமைச்சர் ஆயிட்டன்னா அடுத்த பிரதமர் ஆகும் பிரதமர் ஆயிட்டன்னா அடுத்து என்ன ஆகும் இன்னைக்கு டொனால்டு டிரம்ப் பாருங்க இன்னைக்கு அவருடைய சமூக வலைதள பக்கத்துல போட்டிருக்காரு அமெரிக்காவுடைய பிரதமரும் நான் தான் ஜனாதிபதியும் நான் தான் வெனிசுலா வெனிசுலா நாட்டினுடைய ஜனாதிபதியும் நான் தான் அப்படின்னு அவருக்கு அமெரிக்க ஜனாதிபதி ஆயும் பத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய உடைய ஜனாதிபதி ஆக முடியுமா இல்ல அந்த கிரீன்லாண்ட் டென்மார்க் இருக்குது அதுவும் முடியுமா பிடிக்க மனிதனுக்கு பொறுத்தவரை ஒரு பணமோ ஒரு பொருளோ ஒரு பொறுப்போ ஒரு பவரோ அது நிறைவு என்பதற்கு அர்த்தம் இல்லை அதனால தயவு செய்து நம்முடைய இளைஞர்கள் ஒரு தன்மையோடு ஸ்டெடியா ஆரோக்கியமான வாழ்க்கையை நீங்கள் வாழ வேண்டும் என்றால் ஏன் பிறந்தேன் என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும் என்ற அன்பான வேண்டுகோளை சுவாமி விவேகானந்தர் அவர்களுடைய இந்த பிறந்த நாளில் உங்கள் முன்னால் நிற்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றது அருமை சொன்னீங்க அது மட்டும் இல்லை நீங்க விவேகானந்தரை படிக்க வேண்டும் என்றால் லெட்டர்ஸ் பை சுவாமி விவேகானந்தா என்கின்ற புத்தகம் இருக்கு விவேகானந்தர் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் எழுதின எல்லா கடிதங்களையும் தொகுத்து புத்தகமா ராமகிருஷ்ணா மிஷன் போடுறாங்க ரெண்டு புத்தகம் தமிழ்ல இருக்கு ஆங்கிலத்துல இருக்கு ரெண்டு புக்கு ரெண்டு பேரநூறு பேஜ் வரும் லெட்டர்ஸ் சுவாமி விவேகானந்தா விவேகானந்தர் தன்னுடைய வாழ்க்கையில் எழுதுன எல்லா கடிதங்கள் அதுல இருக்கு அதை வாங்கி படிக்கணும் முப்பத்தஞ்சு நீங்க ஒரு இந்த இந்த புத்தகத்தை புத்தகத்தை படிக்காம உங்களுக்கு தூக்கம் ஒரு ஒரு விஷயத்தையும் எழுதியிருக்காரு வேதத்தை பத்தி ஆன்மீகத்தை பத்தி மனிதனுடைய பிரச்சனைகளை பத்தி நம்ம எழுதக்கூடிய கேள்விகளை பத்தி இயற்கையை பத்தி எல்லாமே அதுல இருக்கு பேராசிரியை பத்தி எல்லாமே இருக்கு அதனால புதுச்சேரியினுடைய இந்த இளைஞர் மாநாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர் பெருமகனுக்கு பெருமக்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் சுவாமி விவேகானந்தனுடைய கடிதங்களுடைய புத்தக தொகுப்பு இரண்டு வால்யமாக ராமகிருஷ்ணா மிஷன் முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள நீங்க அதை வாங்கி படிக்கணும் காரணம் உங்களுடைய வாழ்க்கையினுடைய முதல் கேள்வி ஏன் பிறந்தேன் என்கின்ற பதில் எனக்கு அந்த புத்தகத்தை படித்த பிறகு எனக்கு கிடைக்கணும் உங்களுக்கும் அந்த புத்தகத்தை படிக்கும் பொழுது கிடைக்கலாம் என்று நான் நம்புகின்றேன் தயவு செய்து அந்த புத்தகத்தை நீங்க படிக்கணும் மூன்றாவது விவேகானந்தோட சொல்றாரு ஒரு பக்கம் கீதை இருக்கு ஒரு பக்கம் கால்பந்து கீதை இருக்கு கால்பந்து இருக்கு ஒரு இளைஞனை எதை எடு என்று சொன்னால் விவேகானந்தர் சொல்றாரு நான் கீதையை தொடு என்று சொல்ல மாட்டேன் கால்பந்து எடு என்று சொல்வேன் விவேகானந்தர் பாத்தீங்கன்னா ஆன்மீகத்தினுடைய குரு உச்சபட்ச குரு உச்சபட்ச குரு சொல்றாரு கீதையை படிக்கிறதுக்கு முன்னாடி கால்பந்து எடுத்து விளையாடுகிறார் ரொம்ப ஆச்சரியம் ஒருத்தர் கேட்டாரு சாமி நீங்க கீதையை சொல்லணும் ஏன் கால்பந்து எடுத்து விளையாடுன்னு சொல்றாரு தம்பி நீ கால்பந்து எடுத்து விளையாண்டு உடல் உறுதியாக எஃகு போல இருந்தா மட்டும்தான் கீதையை படிச்சா என்னன்னு புரியும் அப்படிங்கிறாங்க நீ உடம்பை ஆரோக்கியமாக தேகத்தை வலிமையாக இரும்பு போல எஃகு போல உன்னுடைய உடம்பை வைத்துக் கொள்ளவில்லை என்றால் நீ கீதை எடுத்து படிச்சாலும் பிரயோஜனம் இல்லை என்று சாமி விவேகானந்தன் சொல்லியிருப்பார் அதனால அந்த இளைஞர்களுடைய அடிப்படை என்பது உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அதுக்கு முன்னாடி எதுவுமே கிடையாது முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசுல ஆரோக்கியமா இருக்கும் சிக்ஸ் பேக் என்பது ஃபேஷன் அதெல்லாம் விடுங்க நீங்க குமிஞ்சு ஒரு பொருளை எடுக்கும் அளவு உடல் ஆரோக்கியம் இருக்கணும் பங்கனல் பிட்னஸ் பங்கனல் பிட்னஸ் தான் என்னங்க குமிஞ்சு ஒரு பொருள் எடுக்கணும் பாடி ஸ்ட்ரெச் ஆகும் ஒரு பாத்ரூம்ல வலுப்பினீங்கன்னா கூட உடம்பு பின்னாடி இடுப்பு பிடிக்க கூடாது நம்ம உடம்பை பொறுத்தவரை நீங்க பாத்ரூம்ல வைப்பு விழுந்தா கூட ஒண்ணு ஆகக்கூடாது எங்க சாரா நார்மலா நிக்கலாம் இன்னைக்கு நம்ம கால் வச்சு வலுப்பினாவே இடுப்பு சுளிர்னு பிடிக்கிறது நடந்து போனாவே கால் தடுமாறு நமக்கு பங்கனல் ஃபிட்னஸ் இல்ல எத்தனையோ பேர் ஜிம்முக்கு போய் தூக்கி சிக்ஸ் பிளாக் வச்சிருப்பாங்க பயில்வான்னு சொல்ற மாதிரி கீழே இருக்குதா விவேகானந்தர் அது போன்ற உடல் ஆரோக்கியத்தை ஹட்டா யோகா நிறைய இருக்கு அங்க மருந்தன யோகா யோகா அடுத்த கட்டம் போங்க வெறும் யோகத்தை நான் தியானமா மட்டும் பண்ணுவேன் ரெண்டு ஸ்ட்ரெச்சிங் பண்ணுவேன் இன்னைக்கு அங்க மருந்தனை யோகா பண்ணீங்கன்னா நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல அப்படியே வேர்வை கொட்டும் வேர்வை கொட்டும் வெள்ளக்கார ஆச்சரியமா பார்க்கிறான் இந்தியா தான் யோகா எல்லாம் அமைதியா முடிச்சுதான விடுவாங்க அங்க மருத்துன யோகரா ஹட்டா யோகா அடுத்த கட்டம் விரலுடைய நுனி எடுத்து மூக்கை தொட முடியும் ஹட்டா யோகா விவேகானந்த இதைத்தான் சொல்றாரு ஜிம்முக்கு போய் வெயிட்டு தூக்காதீங்க தம்பளை தூக்கி இதெல்லாம் பண்ணாதீங்க உங்களுடைய காலனுடைய நுனியை எடுத்து உங்களுடைய மூக்கை தொட முடிந்தால் ஹட்ட யோகத்துல நீங்க ஓரளவுக்கு நீங்க தேர்ச்சி பெற்றிருக்கீங்களா அதனால இதையெல்லாம் யோசிங்க இதெல்லாம் நம்முடைய பாரம்பரிய மண்ணில் இருக்கு இளைஞர்கள் இதையெல்லாம் தேடி தேடி கத்துக்கணும் ஹட்ட யோகா என்ன அங்க மருத்துவ யோகா என்ன யோகத்தையே உடல் பரீட்சியா செய்ய முடியுமா இதெல்லாம் செய்யும் பொழுது வாய்ப்பே ரிசர்ச் என்ன சொல்லுதுங்க உடம்புல கேன்சர் செல் இருக்குன்னா நார்மல் செல்லை விட ஏழு மடங்கு அது சாப்பிடும் ஒரு கேன்சர் செல் உடம்புல இருக்கு நீங்க எங்க பார்த்தாலும் எங்க வீட்டுக்கு போனாலும் கேன்சர் மாமா வீட்டுக்கு போனா கேன்சர் சித்தப்பா வீட்டுக்கு போனா கேன்சர் ஆனா பேரை மட்டும் மாத்தி மாத்தி சொல்றாங்க என்ன பேரு நமக்கே புதுசா இருக்கு கேன்சர் ஏன் வருது கேன்சர்ல உருவாகக்கூடிய ஒரு செல் நார்மலா இருக்கிற செல்ல விட அது ஏழு மடங்கு அந்த கேன்சர் செல்லுக்கு எனர்ஜி வேணும் அப்ப கேன்சர் செல்லுக்கு போற எனர்ஜியை கொட்டி குறைச்சிட்டீங்கன்னா கேன்சர் செல் செத்து போயிடும் எப்படி நம்ம பண்ணணும் இத்தனை காலமாக இந்தியாவுல பாரதத்துல விரதம் இருந்து இருபத்தி நாலு மணி நேரம் விரதம் இருந்தீங்கன்னா கேன்சர் செல்லுக்கு போற எனர்ஜியை கட் பண்ணீங்கன்னா செல் செத்து போயிடும் சஷ்டி விரதம் ஏழு நாள் இருந்தீங்கன்னா உடம்புல ஒன்னு ரெண்டு கேன்சர் செல் இருந்தா எல்லா உடம்புலயுமே கேன்சர் செல் இருக்குதுங்க ஐயா இங்க இருக்கிறவங்க யாரு உடம்புலயுமே கேன்சர் செல் இல்லைன்னு அர்த்தம் இல்லை அந்த கேன்சர் செல் பெருகும் பொழுது அது கேன்சரா மாறுது சின்ன சின்ன கேன்சர் செல் அங்கங்க அங்கங்க அது ஒழிஞ்சிருக்கும் நமக்கு தெரியாது அது பரவும் பொழுதுதான் நம்ம சொல்ற ஸ்டேஜ் ஒன் ஸ்டேஜ் டூ ஸ்டேஜ் த்ரீ ஸ்டேஜ் போர் இத்தனை விதமா நாம என்ன பண்ண செவ்வாய்க்கிழமை நம்ம விரதம் வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிடாதீங்க ஆட்டோமேட்டிக்கா உடம்புல கேன்சர் செல் இருந்து செத்து போயிடும் சனிக்கிழமை சாப்பிடாதீங்க கேன்சர் செல் செத்து போயிடும் வருஷத்துக்கு ஒருத்தா பாடி கிளீன் பண்ணுமா ஏழு நாள் விரதம் இருந்த மொத்த கேன்சர் செல் செத்து போயிடும் எப்படி நம்ம நம்மளுக்கு கேன்சர் வந்துச்சு யாருக்குமே நாம விரதத்தை விட்டாச்சு சாப்பிடறோம் கெண்டகி ஃப்ரைட் சிக்கன் ஏதோ பேரெல்லாம் வச்சிருக்காங்க எல்லாத்தையும் எடுத்து சாப்பிடுவோம் அப்ப என்ன ஆகுங்க உடம்புல அவ்வளவு எனர்ஜி உள்ள போகும்பொழுது கேன்சர் செல்லுக்கு அந்த எனர்ஜி வேணும் இளைஞர்கள் இதைத்தான் ஃபாலோ பண்ண விவேகானந்தர் சொல்றாரு வேற எந்த கம்ப சூத்திரமும் சொல்ல ஆரோக்கியமாக சாப்பிடுங்க ஆரோக்கியமாக இருங்க யோகா கலையை ஃபாலோ பண்ணுங்க ஃபங்க்ஷனல் ஃபிட்டா இருங்க ஒரு ஸ்போர்ட் விளையாடு ஆனால் நாம் இன்னைக்கு அங்கிருந்து எதுக்கு போயிட்டோம்னா செல்போனுக்கு போயிட்டோம் செல்போன்ல டைப் பண்ணிக்கிறோம் வாட்ஸ்அப்பை பார்க்குறோம் இன்ஸ்டாகிராமில் ரீல் வைக்கிறோம் யூடியூப்ல ஷார்ட்ஸ் போடுறோம் ட்விட்டரில் ட்வீட் பண்ணுறோம் இதுக்கு நான் நேரம் செலவழிக்கும் பொழுது உடல் ஆரோக்கியத்திற்கும் தேக ஆரோக்கியத்திற்கும் மன ஆரோக்கியத்திற்கும் எங்கிருந்து நேரம் கொடுக்க முடியும் சொன்னங்களே இந்த விவேகானந்தருடைய தினத்துக்கு இத்தனை பேர் நம்ம வந்திருக்கோம் நம்ம வந்தோம் அவார்டு கொடுத்தாங்க உள்துறை அமைச்சர் வந்தாங்க சூப்பரா பேசினாங்க மாநிலத்தில் அருமையா பேசுனாங்க இந்த விழாவுக்கு அஞ்சு எம்எல்ஏ வந்திருக்கிறாங்க மூணு அமைச்சர் வந்திருக்கிறாங்க ரொம்ப சந்தோஷம் அதுக்காக இந்த விழா இல்லை இந்த விழாவிலிருந்து வெளியே போகும் பொழுது நம்ம மூணு விஷயம் என்ன கத்திருத்தோம் அப்படிங்கறதுதான் இந்த விழா மூணு விஷயம் என்ன கற்றுக்கிட்டோம் நல்லா சாப்பிடணும் இளைஞர்கள் ஆரோக்கியமா இருக்கணும் உடல் தேகத்தை வளமா வச்சுக்கணும் அதன் பிறகுதான் எல்லாமே அதன் பிறகு நீ கீதைய படி கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு சொல்ல எல்லா ரகசியமும் உனக்கு புரியும் ஆனா நாம இன்னைக்கு கீதையை ஒண்ணுமே புரியல என்ன சொல்றாரு அது இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் புக்கை கொடுங்க தமிழ் மொழியாத கொடுங்க மொழிபெயர்ப்பை கொடுங்கன்னு கேக்குறேன் ஆனால் அன்று சொன்னங்களே இளைஞர் பெருமக்கள் விவேகானந்தனுடைய கடிதங்கள் தொகுப்பு இரண்டு புக்கு இருக்கு ராமகிருஷ்ணா விஷயம் நீங்க படிக்கணும் முக்கியமா உடம்ப ஆரோக்கியமா இருந்து கட்டுப்பாடோட வாழணும் ஒரு சுய கட்டுப்பாடு தூங்குற நேரம் எந்திரிக்கிற நேரம் மிச்ச நேரத்தை சுய வாழுங்க இந்த மூன்று நான்கு விஷயங்கள் மட்டும்தான் உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்கின்ற ஆசை இளைஞரணியை பொறுத்தவரை இன்னைக்கு புதுச்சேரி மாநிலத்தினுடைய இளைஞரணிக்கு புதுச்சேரி மாநிலத்தினுடைய தலைவர் ஒரு பிரஷர் டெஸ்ட் வச்சிருக்காங்க ஒரு பிரஷர் டெஸ்ட் இன்னைக்கு இளைஞரணி தம்பிகள் நீங்க நீங்களே எல்லாத்தையும் கூட்டிட்டு வரணும் பணம் கொடுத்து யாரையும் இந்த கூட்டத்துக்கு கூப்பிடக்கூடாது ஆர்வம் இருக்கக்கூடிய இளைஞர்கள் மட்டும்தான் இந்த கூட்டத்துக்கு வரணும் ஆர்வம் இல்லாத இளைஞர்களை நீங்க கூப்பிடாதீங்க அவங்க மட்டும் வரணும்னு ஒரு பெரிய வச்சிருக்காங்க நான் உண்மையாலும் மனதார பாராட்டுகின்றேன் காரணம் உண்மை சத்தியம் எங்கிருக்கிறதோ அங்கே மட்டும்தான் நேர்மை இருக்கும் பத்தாயிரம் பேர் சேர்த்திட்டோம் ஐம்பதாயிரம் பேர் சேர்த்திட்டோம் எதுக்கு ஐம்பதாயிரம் பேர் வந்தாங்கன்னு தெரியாம வர்ற ஐம்பதாயிரம் பேர் நமக்கு வேண்டாம் ஏன் வருகின்றேன் என்று தெரிந்து வருகின்ற ஆயிரம் பேர் நமக்கு போதும் விவேகாலங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த ஆயிரம் பேர் ஏன் தெரிந்து வருகின்ற இளைஞர்கள் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய எல்லா இளைஞர் பெருமக்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து இளைஞரணியினுடைய தலைவர் இளைஞரணியினுடைய சொந்தங்கள் மண்டல் அளவில் இருந்து ஒரு குழுவை நீங்க எடுக்கணும் கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல தேசியவாத இளைஞர்களை சேர்க்கணும் மண்டல இருந்து மாவட்டத்துக்கு வரணும் இது முழு நேர வேலையாக சங்கல்பமாக இளைஞரணிக்கு எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது என்னுடைய அன்பான வேண்டுகோள் இளைஞரணியை பொறுத்த வரைக்கும் ஏன்னா அரசியல நாம் இருக்கோம் வேற வழி இல்ல குறை பெயர் பெயர் நம்ம மக்கள் கொடுத்தாங்க நம்மளோட ஒட்டி ஓகே ஆனா இளைஞர் பொறுத்தவரை எதுவுமே இல்லாத ஒரு கரும யோகியாக இளைஞரில் இருக்கக்கூடிய தம்பிகள் இருக்கணும் அவங்களுக்கு வந்து டைட்டல் தேவையில்லை பொறுப்பு தேவையில்லை நான் மாநில தலைவராக இருந்தா வேலை பார்ப்பேன் பொதுச்சேரியாக இருந்ததா வேலை பார்ப்பேன் சேர்போட்டத்தான் வேலை பார்ப்பேன் இளைஞரணி தம்பியை பொறுத்தவரை தரையில உட்கார்ந்து வேலை பார்ப்போம் அதுதான் பாரதிய ஜனதா கட்சி விளைஞர்கள் ஏன்னா அடுத்த தலைவர் என்பது பாரதிய ஜனதா கட்சியில் இளைஞர் இருந்து உருவாகணும் நமக்கு அடுத்த தலைவர் கருமயோகியா வரும் இளைஞர்களில் அன்னைக்கு அடிபட்டு மிதிப்பட்டு நெசுக்கப்பட்டு இளைஞரணியில் எல்லா கஷ்டத்தையும் பார்த்து சேர் எடுத்து போறது சேர் எடுத்து வைக்கிறது எல்லாத்தையும் டேபிள் தொடச்சு அலுவலகத்தை கிளீன் பண்ணி அப்படி அந்த வேலையை செய்யக்கூடிய தான் ஒரு யோகியாக எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத பொறுத்தவரை அப்படிப்பட்ட நல்ல தலைவர்களாக உருவாகணும் எதையும் நீங்க எதிர்பார்க்க கூடாது எதன் உங்களுக்கு பற்று பாசம் இருக்க கூடாது அரசியல சீட் கொடுப்பாங்களா எம்எல்ஏ சீட் கொடுப்பாங்களா மாநில தலைவர் பக்கத்துல நிக்க வச்சு போட்டோ எடுப்பாரா மாநில தலைவர் நம்மளை பார்த்து சிரிக்கலாம் என்ன பண்ணுவாங்க எதுவும் நினைக்காது மாநில தலைவருக்கு வேலை செய்வதற்காக இளைஞரணி கட்சிக்கு வேலை செய்வதற்காக இளைஞரணி தரையில் அமர்ந்தாலும் அதே சந்தோஷம் மேடையில நமச்சிவாய பக்கத்துல சேர் கொடுத்தாலும் அதே சந்தோஷம் ஓரத்தை நிக்க வச்சாலும் அதே சந்தோஷம் கேட்டுக்கு வெளியே ரெகுலேட் பண்ணுங்கனாலும் அதே சந்தோஷம் வெளியே போய் கொடிய கட்டுங்க அதே சந்தோஷம் நிகழ்ச்சிக்கு வர வேண்டாம் மாவட்டத்திலிருந்து பின்னாடி வேலை செய்யுங்கனாலும் அதே சந்தோஷத்தோடு இளைஞர்கள் இருந்தால் பாரதிய ஜனதா கட்சி புதுச்சேரிக்கு நமக்கு இளைஞர்கள் வேண்டும் என்று சொல்வதை விட கருமயோகியாக இருக்கக்கூடிய இளைஞர்கள் நமக்கு வேண்டும் காரணம் இந்த கட்சி இன்னும் அடுத்தடுத்த காலம் பெருசா வளரும் ஆனா சொன்னார் மிக சிறந்த ஆட்சி நாம் கொடுத்துட்டோம் மறுபடியும் ஐந்தாண்டு பத்தாதுங்க ஜனநாயகத்தை பொறுத்தவரை ஐந்தாண்டு என்பது எப்பவும் பத்தாது மறுபடியும் மைந்தா இருபத்தி ஐந்து ஆண்டுகள் முப்பது ஆண்டுகள் மத்திய பிரதேசில் குஜராத்ல பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆட்சி இருக்கு இன்னமும் நாம டே ஒன் மாதிரி வேலை பார்க்கிறோம் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தாலும் கூட இருபத்தி அஞ்சு நாம இருந்துட்டு இன்னும் முதல் நாள் ஆட்சியில இருந்தால் எப்படி இருக்குமோ அதே வைராக்கியத்தோடு வேலை பார்க்கின்றோம் அதனால் புதுச்சேரியினுடைய மாற்றம் என்பது இன்னும் பல ஆண்டுகள் இங்கே பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் இருக்கணும் அதற்கு இளைஞர் இங்கிருந்து தலைவர்கள் இங்க பீடு பண்ணிக்கிட்டே இருக்கணும் இளைஞர் அணியிலிருந்து மாவட்ட தலைவர் இளைஞர் இருந்து மாநில தலைவர் இளைஞர் அணியில இருந்து தேசிய தலைவர் அப்படித்தான் நம்முடைய தேசிய தலைவர் தேசிய செயல் தலைவர் நித்தி நாதின் அவர்கள் பீகார் மாநிலத்தினுடைய இளைஞரணி தலைவர் அகில இந்திய இளைஞர் அணி பொதுச் செயலாளர் அகில இந்திய இளைஞர் அணி பொறுப்பாளர் இருபத்தி ஆறு வயசுல பீகார்ல பட்னா வெஸ்டனுடைய எம்எல்ஏ ரெண்டாயிரத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி பத்துல இரண்டாவது முறை எம்எல்ஏ ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல மூன்றாவது முறை எம்எல்ஏ ரெண்டாயிரத்தி இருபதுல நான்காவது முறை எம்எல்ஏ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஐந்தாவது முறை எம்எல்ஏ இன்னைக்கு அவருக்கு வயசு வரும் நாற்பத்தி ஆறு அப்ப பாரதிய ஜனதா கட்சி இளைஞர் இருந்து ஒருத்தரை கண்டுபிடிச்சு அவரை குரூம் பண்ணி எம்எல்ஏ ஆக்கி அவருக்கு பொறுப்புகள் கொடுத்து மூன்று முறை நிதிஷ்குமார் அவர்கள் ஆட்சியில அமைச்சரவையில் இருந்து தேசிய செயல் தலைவர் பொறுப்பு வரும் வரை அவருக்கு முன்னாடி நாள் வரைக்கும் பீகார்ல அமைச்சர் இருந்தார் அனைத்த பொறுப்பை துவக்கிறாரு ஏன்னா இளைஞர் அணியை பொறுத்தவரை அந்த லீடர்ஷிப்பை மேலே தூக்கி கொண்டு வரணும் அதனால் புதுச்சேரியோட இளைஞர் அணியுடைய அன்பு தம்பிகள் மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள் அதற்காக என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து இன்னும் உயர இன்னும் மேல இன்னும் வலிமையாக இன்னும் பலமாக உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கட்டும் எல்லா வல்ல இறைவன் சுவாமி விவேகானந்தர்களுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கட்டும் என்று சொல்லி இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்கள் குறிப்பா காவல்துறை நண்பர்கள் பத்திரிகை நண்பர்கள் எல்லோருக்குமே எதை பத்தி கவலைப்படாதீங்க ஒரு ரெண்டு காலிச்சியார் இருந்தா ப்ளஸ் அவங்க போட்டோ எடுப்பாங்க அதை போடுவாங்க அதை டோல் பண்ணுவாங்க அதை மீன் பண்ணுவாங்க எல்லா எதையும் கட்டக்கூடாது நமக்கு தேவை நூறு இளைஞர்கள் வந்தாலும் அந்த நூறு பேர்த்தை வைத்து கட்சியை வளர்த்திட்டு போகணும் ஒரு பேர் இருந்தாலும் நாங்க பேசுவோம் ஐம்பதாயிரம் பேர் இருந்தாலும் பேசுவோம் அஞ்சு லட்சம் பேர் இருந்தாலும் பேசுவோம் ஏன்னா எங்களுடைய கடமை எது